வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நாம இன்னைக்கு கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியைச் சேர்ந்த நர்மதா அப்படிங்கிறவங்களை பத்தி தாங்க பார்க்க போறோம். இவங்க பாத்தீங்க அப்படின்னா கரு இயற்கை அங்காடி அப்படிங்கிற பேர்ல நிறைய ஆரோக்கியம் சார்ந்த உணவுப் பொருட்கள் மற்றும் மூலிகை பொருட்களை விற்பனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த நோனி பழச்சாறு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய கடாரங்காய் ஊறுகாய், நெல்லிக்காய் ஊறுகாய் மற்றும் விளக்கெண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய முறையில செஞ்சு அதை விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அரப்பு, குளியல் பொடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மூலிகை பொருட்கள்லாம் வந்து தயார் பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கங்க, என்னோட பேர் நர்மதா. நாங்க வெள்ளலூர் கோவையில இருக்கோம். கரு இயற்கை அங்காடிங்கிற பேர்ல ஒரு இதுவரையும் 20 வகையான பொருளை வந்து தயாரிச்சிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நாங்க சிட்டியில இருந்தோம். அப்போ வந்து காலையில எந்திரிச்சதுல இருந்து பல்லு விளக்குறதுல இருந்து நைட்டு தூங்க போற வரையுமே வந்துட்டு நம்ம கெமிக்கலை தான் யூஸ் பண்ணியிருந்தோம். சோப்பு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஷாம்பு எல்லாருமே அந்த மாதிரி பயன்படுத்திருந்தோம். அதனால நிறைய உடல்நல உபாதைகள் வந்தது. அடிக்கடி வந்து ஹாஸ்பிட்டலுக்கே வந்து மிகப்பெரிய பணம் செலவு வந்து கொடுக்குற மாதிரி இருந்தது. ஹாஸ்பிட்டலுக்கே நிறைய எக்ஸ்பென்சிவ் ஆயிட்டே இருந்தது. நம்ம இந்த மாதிரி அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது அப்படின்னு நான் திங்க் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் முதல் முதல்ல குளியல் பொடி ரெடி பண்ணலாம் நம்ம வீட்டுக்கு அப்படின்னு நான் குளியல் பொடி ரெடி பண்ண ஆரம்பிச்சேன். இதுல கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, ஆவாரம்பு, பன்னீர் ரோஜா இதழ், அதுக்கப்புறம் பூலாங்கிழங்கு, இதை வச்சு நான் குளியல் பொடி ரெடி பண்ணேன். இது நல்ல மணமாவும் வாசனையாவும் இருந்தது. இதை கடந்த 5 வருடங்களா நாங்க பயன்படுத்திட்டு இருக்கோம். இதை மக்களுக்கு விற்பனை பண்ணலான்னு ஆரம்பிச்சோம். ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய இயற்கை சார்ந்த பொருட்களை நாங்க இப்ப தயார் பண்ணிட்டு இருக்கோம். தூயமல்லி அரிசி வற்றல், இதுல தூயமல்லி, மிளகு, உப்பு, சீரகம் சேர்த்திருக்கோம். இதை இயற்கை முறையிலேயே தயாரிச்சு வெயில நல்லா காய வச்சு நாங்க பயன்படுத்துறோம். நம்மளுடைய சாப்பாட்டுல அறுசுவையுமே இருக்க வேணும். இப்ப நம்ம ஒரு அதிகமா இனிப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் சேர்த்துட்டு இருக்கோம். அது நம்மளுக்கு செரிமான சிக்கலை ஏற்படுத்தும். இந்த கடாரங்கா ஊறுகால நம்ம கருப்பட்டியும் சேர்த்திருக்கோம், அறுசுவையும் இதுல இருக்கும். அதனால சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க வரையும் சாப்பிடலாம். அவங்களுக்கு செரிமான சிக்கல் ஏற்படாது, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். மிளகாய் மிளகும் நம்ம சேர்க்கிறோம். மிளகாய் வந்து மண் சட்டிலேயே நல்லா வறுத்துட்டு அதை பவுடர் பண்றோம் மிளகாய் தூளுக்கு. உப்பும் அயோடைஸ்டு போடாத உப்பா கல்லுப்பா வாங்கி அம்மியில அரைச்சு அதை பயன்படுத்துறோம். எள்ளும் நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம இந்த ஊறுகாய்க்கு முழுவதும் பயன்படுத்துறோம். மஞ்சள் தூளும் நம்மளே மஞ்சள், பச்சை மஞ்சளை வாங்கி அதை அவிச்சு காய வச்சு பவுடர் பண்ணி பயன்படுத்துறோம். இதுல ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலர்ஸ் எதுவுமே வந்து ஆட் பண்ணல. எல்லாமே இயற்கை முறையிலேயே 100% இயற்கை முறையிலேயே தயாரிச்சிருக்கோம். நம்ம அடுத்ததா பார்க்க போறது அரப்பு, நேச்சுரல் ஷாம்பு. இது உசில மர இலையில இருந்து இதை நம்ம ரெடி பண்றோம். அதுவும் லைட் கிரீன் இலையை மட்டுமே பயன்படுத்தி நம்ம இந்த அரப்பு தூளை தயார் பண்றோம். நம்ம தலைக்கு பயன்படுத்தும் பொழுது தலையில இருக்கிற பொடுகு எல்லாமே நம்மளுக்கு போயிரும், உடலுக்கு குளிர்ச்சி கொடுக்கும். அதனால அன்னைக்கு நல்லா தூக்கம் வரும். நமது முன்னோர்கள் பயன்படுத்தின இந்த பொருட்களை நம்ம இப்ப அதை எடுத்து அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நெல்லிக்காய் சீசன்ல நம்ம நெல்லிக்காய் ஊறுகாயும் ரெடி பண்றோம். இதை வந்து இட்லி பாத்திரத்துல வேக வச்சு அதே மாதிரி கடுகு, மிளகு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள்லாம் போட்டு நம்ம கடாரங்காய் ஊறுகாய் ரெடி பண்ற மாதிரியே இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை ரெடி பண்றோங்க. இப்ப பார்க்க போறது கண்மைங்க. இதுல கரிசலாங்கண்ணி, கற்றாழை, செம்பருத்தி இதை நம்ம இதுல ஆட் பண்ணிருக்கோங்க. கூந்தல் தைலம், இதுல மகிழம்பு, செம்பருத்தி பூ, திருநீற்று பச்சிலை பூ, கரிசலாங்கண்ணி பூ இது எல்லாமே இதுல போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். டேண்ட்ரஃப் அதிகமா வரதுக்கு முக்கிய காரணமே நம்ம எண்ணெய் தடவாததுனாலதான். தலைக்கு குளிச்சதுக்கு அப்புறம் காஞ்சதுக்கு அப்புறம் இந்த கூந்தல் தைலத்தை பயன்படுத்தும் பொழுது அந்த செம்பட்டையா இருக்கிற அந்த முடியுமே கருமையா மாறுங்க. மூலிகை பல்பொடிங்க. நிறைய பேருக்கு பல்லுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. பல் வீக்கம், பல்லுல வந்து சீல் வடிதல் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அதுக்கு வந்து நம்ம கருவேலம்பட்டை, வேப்பம்பிசின், காசுக்கட்டி, படிகாரம், வால்மிளகு, ஏலக்காய் இது எல்லாமே பயன்படுத்தி நம்ம இந்த பல்பொடியை ரெடி பண்றோங்க. பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே நம்ம வராதுங்க. நம்ம சீசன்ல கிடைக்கிற நெல்லிக்காயில நெல்லிக்காய் ஊறுகாய் ஒண்ணு ரெடி பண்றோம். அதுக்கப்புறம் எப்பயுமே குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸா கடையில வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலா தேன்லயே நெல்லிக்காயை ஊற போட்டா அது வந்து தேன் எவ்வளவு நாள்னாலும் கெட்டு போகாது. நெல்லிக்காய் ஊறும் போது அந்த தேன்ல இருக்கிற சத்து எல்லாமே வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால குழந்தைங்க வந்து அதை விரும்பி சாப்பிடுவாங்க. மற்ற ஸ்வீட் வாங்கி தரத்துக்கு பதிலு இது நல்ல பொருளை நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளே வீட்டிலேயே தயார் பண்ணி கொடுக்குறோம். இதுல ஃபுல்லா தேன் தான் ஊத்திருக்கோம். தேனும் நெல்லிக்காயும். நெல்லிக்காயை வேக வச்சு தேன்ல இந்த மாதிரி ஊற வச்சுட்டா இது வருஷ கணக்குல இது பாட்டுக்கு ஊறிக்கிட்டே இருக்கும். இதை கண்ணாடி பாத்திரத்துல நீங்க ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இது பெரும்பிலை தலையணைங்க. தலை சார்ந்து கழுத்து சார்ந்து தேவையில்லாம நம்ம தலையில கோர்த்து இருக்கிற அந்த பித்த நீரை கூட இந்த பூ வந்து அப்சர்வ் பண்ணிருங்க. இந்த பூக்கு பேரு தாங்க பெரும்பிலை பூ. இது உடலுக்கு வந்து குளிர்ச்சியை தருங்க. நிறைய பேருக்கு நைட் நேரத்துல தூக்கம் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேருக்கு உடம்பு வந்து ரொம்ப அதிகமான உஷ்ணத்தினால நைட்ல வந்து தூக்கம் வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தலகாணியை பயன்படுத்தும் பொழுது அவங்களோட உடல் உஷ்ணத்தை வந்து இந்த பூ அப்சர்வ் பண்ணிக்கும், உறிஞ்சிக்கும். அவங்களுக்கு நல்ல தூக்கம் வருங்க. நமது முன்னோர்கள் வந்து இந்த தலையணை தான் பயன்படுத்தினாங்க. அதை நம்ம இப்ப நம்ம அடுத்த தலைமுறையினருக்கும் இதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்ப ரெடி பண்ணி இதை பயன்படுத்திட்டு இருக்கோங்க. நம்ம மக்களுக்கும் வந்து நம்ம இதை தரோங்க. இதுலயே சின்ன சைஸும் இருக்கு குழந்தைங்களுக்குங்க. இது நோனி ஜூஸ்ங்க. இதை நம்ம நோனி பழத்துல ரெடி பண்றோம். இதுல நோனி பழம், வெல்லம் இதை சேர்க்கிறோம். டெய்லி இதை வந்து 30 ml எடுத்துக்கலாங்க எல்லாருமே. இத சர்க்கரை நோய் உள்ளவங்க, உடல் பருமன் உள்ளவங்க அவங்களாம் எடுத்துக்கிட்டா உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம இப்ப பார்க்க போறது ஆமணக்கு எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய், முத்துக்கொட்டை எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஸ்பெசிபிக்கா சிற்றாமணக்கு எண்ணெயை தான் ரெடி பண்ணியிருக்கோம். சிற்றாமணக்கு சின்ன சின்ன ஆமணக்கு கொட்டையில தான் நம்ம இந்த எண்ணெயை ரெடி பண்ணியிருக்கோம். இது நிறைய குளிர்ச்சி வாய்ந்தது உடலுக்கு. இந்த எண்ணெயை உடலுக்கு தேய்ச்சி குளிக்கலாம். பருப்பு சாப்பாடு ரெடி பண்ணும்போது பருப்புக்கு ஒரு ஸ்பூன் ஊத்தலாம். சமையலுக்கு சேர்க்கும் போது உடலில் உள்ள கழிவுகளை எல்லாமே வந்து இது மலமா வெளியில தள்ளிரும். சிற்றாமணக்கு கொட்டையை வந்து சேகரிச்சு அதை ஆட்டி நம்ம காய்ச்சி இதை ரெடி பண்ணியிருக்கோங்க.
இது உடலுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி அதிகமா இருக்கும். அதனால மூச்சு திணறல் உள்ளவங்க, குளிர்ச்சி உடம்புக்காரவங்க மழைக்காலங்கள்ல இந்த எண்ணெயை நம்ம வந்து தவிர்த்திடணுங்க. நம்ம ரெடி பண்ற ப்ராடக்ட்லயே அதிகமா சேல்ஸ் ஆகக்கூடிய ப்ராடக்ட் இந்த முக பவுடருங்க. இது கூகை கிழங்கு, சிவப்பு சந்தனம், மஞ்சள் சந்தனத்துல ரெடி பண்றோங்க. மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய முக பவுடர்ல நிறைய ரசாயனங்கள் கலந்துருக்கிறதுனால முகத்தினுடைய தன்மையே மாறிடுதுங்க. இந்த மாதிரி நாங்க பொருட்களை இயற்கை முறையிலேயே பாரம்பரிய முறைப்படியும் வீட்டிலேயே தயார் பண்றோம். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்ல பக்கத்துல இருக்கிறவங்க நேர்லயே வந்து கூட நீங்க இந்த பொருட்களை வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9597501001. நன்றி.